என்னிடம் ஒருவர் எனக்காக துவா செய்யுங்கள் என்று கூறுகிறார். அதை நான் துவா கேட்க மறுத்து விட்டேன், இது பாவம் ஆகுமா? ஒருத்தர் சொல்றாரு எனக்கு வேண்டி துவா செய்யுங்க அப்படின்னு. முதல் அம்சம், இப்ப துவா செய்யுங்கன்றது கேட்கிறவருக்கே தாக்கத்து இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் ஒண்ணு முடிச்சுட்டா துவா செஞ்சீங்க அப்படின்னு கேட்டா வந்து கேட்காட்ட முடியாது. இவர் சும்மா சொல்லி போற போக்குல அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்ற மாதிரி என்னது துவா செஞ்சீங்கன்றது, அவரும் இன்ஷா அல்லாஹ்ன்றது. இவர் கேட்கறதும் இல்லை, அவர் கேட்கறதும் இல்லை. இவருக்கு அவர் கேட்டாலும் உண்டு கேட்காட்டியும் உண்டு. இவரே அவருக்காக அந்த துவாவை கேட்டு நிற்க மாட்டார். இதுதான் இன்றைக்கு உண்டு. இப்படி செஞ்சா பாவம். அல்லாஹ்வுக்கான இந்த வார்த்தையை தவிர்த்து துவா கேட்கிறன்றது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம். அதை கொண்டு போய் சும்மா அந்த என்னது ஒரு இந்த சிம்பிளான ஒரு விஷயமா நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, வச்சிடக்கூடாது. ஒரு முக்கியமான ஒரு நிலையில நம்ம என்ன செய்யணும், அதை பார்க்க வேண்டும். துவா கேட்கிறேன்னு சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களிடத்தில் ஒருவர் துவா கேளுங்கள் என்று சொல்லப்பட்டால் துவா கேட்பது கடமைன்னு சொன்னாங்க. உங்கள ஒருவருக்கு துவா கேளுங்க என்று சொல்லப்பட்டால் துவா கேட்பது கடமை. அப்ப கேட்கிறவர் விளங்கணும், இவர்ல நான் ஒரு கடமை என்ன செய்யறேன் சுமத்துறேன் என்ற பொறுப்புணர்வோடு அதை கேட்கணும். இன்றைக்கு நிறைய பேர் என்ன செய்யறாங்க, அதை தெரியாம இருக்கிறாங்க. நீங்க அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட சொல்லுங்க, என்னது இப்படி வந்து நீங்க துவா கேட்கிறேன்னா இதை பாரதூரம் உங்களுக்கு தெரியுமா என்று விளங்கப்படுத்தும். அப்படி ஒரு பாரதூரம் தெரியுமான்னு விளங்கப்படுத்தும். இது மிக முக்கியமான ஒரு விஷயம். உங்களுக்கு துவா ஒரு துவா கேளுங்கன்னு சொல்றாரு, உங்களுக்கு கேட்க வந்து டைம் இல்லாம போக பண்ண அவசரமா பாரக்கல்லாஹ் உலக்கன்னு சொல்லிருக்கு. என்னது துவா கேட்டு முடிஞ்சாச்சு, துவா அவர் என்னத்தை கேட்கணும்னு சொல்லலையே, பாரக்கல்லாஹ் உலக்கு. இந்த பழக்கம் வந்து நிறைய இருக்கு அரபிகள். கவனித்தா பாரக்கல்லாஹ் உலக்கு பொது உல்லாஹ் பாரக்கல்லாஹ் உலக்குன்ற. ஏன் அந்த கடமை நம்ம தலையில இருந்துட்டு பாரக்கல்லாஹ் உலக்கு துவா கேட்டாச்சு, அவர் அவ்வளவுதான் அவர் உள்ளது. எனக்கு இப்படி ஒரு பிரச்சனைக்கு இந்த மாதிரி கேளுங்கன்னு சொன்னா அது வேறு, அது என்னது, அது ஒரு வேற ஒரு அம்சம். ஆனால் ஒருவர் உங்கள்கிட்ட துவா கேளுங்கன்னு சொல்றாரு, அதுக்கு நான் அவருக்கு உங்களுக்கு துவா கேட்க மாட்டேன் என்று சொல்றேன்னா அது பிழை. ஏன் கேட்க மாட்டேன்னு என்ன ரீசன் என்று சொன்னீங்கன்னா கொஞ்சம் அது சம்பந்தமா என்ன செய்யலாம், விளங்கப்படுத்தலாம். ரீசன் இல்லாம இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. பொதுவாக சொல்றதாக இருந்தா துவா கேளுங்க என்று சொல்லப்பட்டால் துவா கேட்பது கடமை. துவா கேளுங்கன்னு சொல்லப்பட்டால் துவா கேட்பது கடமை. இப்படி நிறைய கடமைகள் இருக்கு. உங்களை பார்த்து அல்லாவை அஞ்சிக் கொள்ளுங்கள் இத்தகில்லா என்று சொல்லப்பட்டால் அலைக்கு பினப்சிக்கு, உங்களை வேலையை நீங்க பாருங்க என்று சொல்வதுதான் உலகத்தில் மிக மோசமான வார்த்தை என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். ஒரு ஆள் சொல்றார் கோபத்துல, அல்லாஹ் பயந்துங்கன்றாரு. நான் நாங்கெல்லாம் பயந்துதான் இருக்கிறோம். வாங்கிட்டா முதல்ல உங்களோட வேலையை பாருங்க அப்படி சொல்றவங்க எங்கெல்லாம் இருக்கிறாங்க. உடனே என்ன சொல்றோம், நம்ம சரியிலேயே இருந்தாலும் கூட நம்ம என்ன சொல்றோம் தெரியுமா, இந்த என்னது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் பயப்படக்கூடிய தேவையில நான் இருக்கிறேன் அப்படின்னு முடிச்சிட வேண்டியது. அதை ஏன் நம்ம அதை பெருசா அலட்டி கொள்ளணும்? அதுல கொஞ்சம் ஒரு தக்குவா, தக்குவா பத்தி எங்கள்கிட்ட நீங்க பேச வரீங்க அப்படி இப்படி கூட்டி என்னது அதை பெருசாக்கிறது மக்களை நாங்க என்ன செய்யறோம், பார்க்கிறோம். இப்படி சில சில வார்த்தைகள் ரசூலா சொல்லி இப்படி சொல்லுவானா அப்படி சொல்லுவானா நிறைய சொல்லிக்கிறான். சரி, ஹை.